வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke.
ஹாரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன மிக்சி?
அதுவா, என்னை நீங்கள் பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அப்போ என்னை பார்த்தோன்னே எதுக்கு விழுந்து விழுந்து சிரிச்சிங்க?
ஐயோ, அது ஏன் கேட்குற? துன்பம் வரும் வேளையில சிரிங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் உன்னை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துடுச்சு மிக்சி மிக்சி.
யாரெல்லாம் நம்ம கடிஜோக் வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன்.
ரெண்டாவது கடி Joke.
ஹாரி ஹாரி, ஊர்லேருந்து உங்கள் மாமனார் வர்றதா கடிதம் போட்டிருக்காங்க.
சரி மிக்சி, அதுக்கு என்ன? உங்க அப்பான்னு சொல்லக்கூடாதா?
ஹாரி ஹாரி, உங்களுக்கு உங்கள் சொந்தக்காரங்கனாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதான்.
மூணாவது கடி Joke.
என்னது, கருணக்கிழங்கு காம்படிஷனா?
நானும் பா.
சரி சரி, போலாம்டா ஷின்சான். போலாமா மிக்சி?
போகலாம் ஹாரி.
அப்பா நானும்.
நீயும் தான் ஹீமாவரி, உன்னை விட்டுட்டு போவோமா?
அப்பா போலாமா?
வாங்க வாங்க, எல்லாரும் கார்ல இருங்க, போவோம்.
அப்பா அப்பா, இன்னைக்கு நான் பாருங்க எவ்வளவு கருணக்கிழங்கு பறிக்க போறேன்ட்டு, நான் தான் ஜெயிப்பேன்.
சரி சரி ஷின்சான், கொஞ்சம் இரு, நம்ம கார்டனுக்கு ஃபஸ்ட்டு போவோம். இல்லைன்னா எல்லா கருணக்கிழங்கும் காலி ஆகிட போகுது. ஐ, கார்டன் வந்துருச்சு. ஷின்சான் ஷின்சான் ஷின்சான்.
எங்க ஷின்சானை காணோம்?
போதும் போதும்டா ஷின்சான், போதும்.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். சிவப்பான மனிதனுக்கு பச்சை கிரீடம், அது என்னன்னு. அதுக்கான ஆன்சர் தக்காளி.
நாலாவது கடிச்ச போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. ஷின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் போட்டு விடுங்க. நாலாவது கடிச்சோக்கு. அப்பா வாங்கப்பா, பசிக்குது, சாப்பிடலாமா?
இல்ல ஷின்சான், நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்பா வாங்கப்பா.
அப்பா ஹோட்டல்லையும் சாப்பிட்டு வந்துட்டேன், அம்மாட்ட சொல்லிடாத.
சரிப்பா சரிப்பா. அப்பனா எனக்கு ஸ்நாக்ஸு.
இந்தா, இதோ புடி, இந்தா இந்தா.
ஓ, அப்படியா கதை? ஹாரி, எனக்கு மாவாட்டி கொடுத்துருங்களேன்.
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கழுத்து இருக்கும் ஆனால் தலை இருக்காது, அது என்ன?
அஞ்சாவது கடிச்சோக்கு.
ஹீமாவதி, அண்ணா ஒன்று சொல்லட்டுமா?
என்ன
என்ன இல்லை ஹீமாவரி, என்னதான் வாழை மரம் தார் கொடுத்தாலும் நம்மளால அதை வச்சு ரோடு போடவே முடியாது.
ஆறாவது கடி ஜோக்கு.
மழை பெய்யுது, டிவி ஆஃப் பண்ணி வைடா.
அம்மா, நியூஸ் பார்க்கணும்மா.
வரும் சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு உங்கள் அபிமான தொலைக்காட்சியில் அற்புதமான ஹாலிவுட் திரைப்படம் தமிழில் சிலந்தி அண்ணாச்சி.
என்னடா உன்னோட பெரிய தலைவலி?
எம்மா, சாப்பிட்றதுக்கு நல்ல நாள் இருக்கா?
ஒரு விடுகதை கேட்குறேன். அந்த விடுகதைக்கான ஆன்சரையும் நான் இந்த வீடியோலேயே சொல்லிடுவேன். கொஸ்டினை பார்த்துட்டே அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் விடுகதை சொல்கிறேன். ஒல்லியான மனிதனுக்கு ஒரே காது, அது என்ன?
1, 2, 3.
அதுக்கான ஆன்சர் ஊசி.
ஏழாவது கடி ஜோக்கு.
ஏய் ஷின்சான், நானுங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுது.
மிஸ் மிஸ், அதெல்லாம் வேணாம் மிஸ். பேப்பர் இங்க் எல்லாம் வேஸ்ட் ஆயிடும். நானே நல்லா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
உங்களோட ஃபேவரட் டீச்சரோட நேம் என்னன்னு சொல்லுங்கள்.
எட்டாவது கடி ஜோக்கு.
ஹிமாவரி ஹிமாவரி
ஷின்சான் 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 ஷின்சான்.
ஹிமாவரி ஹிமாவரி. போதும் போதும். சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா? மாடு மாதிரி சின்னதாக இருக்கும் ஹேமாவரி, ஆனால் அது மாடே கிடையாது, அது என்ன?
உனக்கு வேற வேலையே இல்லைல்ல, என்கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கனா நீனு.
ஏய் சொல்லு.
எனக்கு தெரியாது தெரியாது தெரியாது.
அட கண்ணுக்குட்டி, அதோட ஆன்சர் கண்ணுக்குட்டி.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
ஹலோ, எங்கே இருக்கீங்க ஹாரி?
நான் சவிதால இருக்கேம்மா.
இருங்க இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
ஹாரி, எங்கே தான் இருக்கீங்க ஹாரி? உங்களை தேடி தேடி பார்த்தா ஆளையே காணோம்.
நான் ஆஃபீஸில் இருக்கிறேம்மா. வந்தது தான் வந்த, நீயே வேணுங்கிற காய்கறி எல்லாம் வாங்கிட்டு புலம்பாம கிளம்பு.
லாஸ்ட் 10வது கடி ஜோக்கு. எம்மா, 3 நாளா தொடர்ந்து பீன்ஸ் பொரியலே பண்றீங்களே, இனி ஒரு மாசத்துக்கு நான் பீன்ஸே சாப்பிட மாட்டேன் போங்க.
சரி சரிடா ராஜா, நானும் உனக்கான
வேணாம் வேணாம்மா, உங்க வாயால நீங்க அதை சொல்ல வேணாம். நாளைக்கு பீன்ஸ் பொரியலே செஞ்சிருங்கம்மா.
இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் எல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.